சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் மார்னிங்ப்பா. ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றிய ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஜூன் பத்தாம் தேதி தான் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நியூஸஸ் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது உண்மைதான், ஏறத்தாழ வந்து உண்மையா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டுல இது சம்மர் சீசனா இல்ல ஏதோ ஒரு ரெய்னி சீசனா, மான்சூன் மாதிரி வந்து மழை வந்து கொட்டிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? மழை பெய்யுது விடுது, மழை பெய்யுது, அப்படியே ஒரு ரொம்ப ஹெவி டெம்பரேச்சர் அப்படின்றது எங்கேயுமே இல்லை. ஹையஸ்டா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளூர், ஈரோடு இந்த பகுதிகளில் தான் வந்து டெம்பரேச்சர் வந்து பதிவாச்சு. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நூறு ஃபாரன்ஹீட்டுக்கு கீழே போயிருச்சு. மழை பெய்யுது டெய்லியுமே. ஓகேங்களா? ஆனா இந்த வெதர் ஜஸ்ட் இன்னும் வெறும் ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் அல்லது நம்முடைய வெள்ளிக்கிழமையோட இந்த மழையானது முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம்டி சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு வரைக்கும் தான், அதுக்கு மேல வந்து கண்டினியூஸா டெம்பரேச்சர் வந்து பதிவாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு நாலாம் தேதி வரைக்கும் கம்பல்சரி லீவு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாலாம் தேதி வரைக்கும் கம்பல்சரி நமக்கு ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாத்துக்குமே லீவு. காரணம் என்னன்னா நாலாம் தேதி நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஓவரால் இந்தியாலேயே ஓட் கவுண்டிங் வாக்கு எண்ணிக்கை வந்து அன்னைக்கு நடக்குது. ஓகேங்களா? ஸ்கூல்ஸில் காலேஜஸ்லாம் இவிஎம் மிஷின் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து ஸ்கூல்ஸ் அது வரைக்கும் ஓப்பன் பண்ண வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி நான் ஏற்கனவே நம்முடைய ஓல்டு வீடியோல நான் சொல்லியிருக்கிறேன், டீச்சர்ஸ்க்கும் கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரெஷர் அப்படின்றது இருக்கும். ஏன்னா அந்த ஓட் கவுண்டிங்லாம் வந்து முடிச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, ஒன் டே வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போவாங்க. அதனால் அஞ்சாம் தேதியும் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சுத்தமாக வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு ஒன்பது தான். இந்த நாலு நாள் மட்டும்தான் வந்து நமக்கு ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆனாலும் இருக்கும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மண்டே அன்னைக்கு ஓப்பன் ஆகலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளே வந்து கிடையாது. சரி சரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை, அதனால வாய்ப்பு இல்லை. ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூன் ஏழாம் தேதி வாய்ப்பு இல்லை. எட்டு ஒன்பது ஆக்சுவலாக லீவு. ஒருவேளை பத்தாம் தேதி ஆரம்பிக்கலாமா அல்லது பன்னிரெண்டாம் தேதி ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு டேட் பள்ளி கல்வித்துறை தீவிர ஆலோசனையில் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்றாங்க ஓவர் டெம்பரேச்சர் இருந்தா பதினேழாம் தேதிகள் கூட பள்ளிகள் திறப்பு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ லாங்கா போகாது கண்டிப்பா. ஆனா ஜூன் நாலுக்கு அப்புறமா ஸ்கூல் ஓப்பன் கிடையாது கம்பல்சரி. டென்னா டுவெல்லா இதுதான் இந்த ரெண்டு டேட்ல எதனா ஒரு நாள் கண்டிப்பா ஸ்கூல்ஸ் ஓப்பன் ஆயிடும். எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு ஒன் வீக் லீவ் அப்படின்றது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்மளால வந்து எதிர்பார்க்க முடிகிறது. ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து லீவ் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா சில குட்டீஸ்? ஸோ அதனால நீங்கள் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸை நினச்சி ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஒன்று முதல் பனிரெண்டு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.